அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு மீன் குழம்பும் மீன் வறுவலும் தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கங்க, ஃபஸ்ட்டு வந்து நல்லா மீனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மீன் வந்து குழம்பு வைக்கிறதுக்குங்க, இந்த மீன் வந்து பொரிக்கிறதுக்குங்க. இதில் பாருங்கங்க, இதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், லெமனு, உப்பு போட்டு வச்சுருக்கிறேங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து நம்ம வந்து மீன் வாங்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமாங்க. மற்ற மாஸ் மாதத்துலேயும் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து மீன் வந்து வாங்கி சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமாங்க. கண்டிப்பாக வந்து நாளைக்கெல்லாம் சண்டே மீன் வாங்கி சாப்பிட்டு பாருங்கங்க. மற்ற மாதத்தில் இருக்கிற டேஸ்ட்டை விட இந்த மாதத்தில் வந்து அவ்வளோ ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குமாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பொரிக்கிற மீனுக்கு வந்து நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணி தடவி வச்சுக்கிடலாங்க. அப்போ தான் நம்ம வந்து குழம்பு வச்சு முடித்த உடனே பொரிக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்குங்க. பாருங்கள், ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துருக்குறேங்க. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி மசாலா அரைச்சிட்டு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு மீனில் சேர்த்துட்டு பொரிக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக வந்து காரத்துக்கு தேவையான அளவு வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேங்க. வேறு ஒன்றும் தேவையில்லைங்க. ஆல்ரெடி வந்து கொஞ்சமாக போட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிறலாங்க. பாருங்கள், மசாலா வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கங்க. இப்போ வந்து பொரிக்கிறதுக்கான மீனை எடுத்துகிட்டு அதில் வந்து நல்லா நல்லா வந்து மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊறி வரட்டுங்க. மசாலா தடவிட்டு காமிக்கிறேங்க. பாருங்கங்க, மீனில் ஃபுல்லாக நல்லா மசாலா தடவி வச்சுட்டேங்க. நல்லா அரை மணி நேரம் வந்து நல்லா ஊறி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், குழம்புக்கு வந்து நல்லா ஒரு முப்பது சின்ன வெங்காயம் இருக்குங்க, ஒரு இருபது பல்லு பூண்டு இருக்குங்க. இதை வந்து அதே மிக்சி சாரில் வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. ஒரே ஒரு சுற்று விட்டு மட்டும் அரைச்சிக்கலாங்க. கடாயில் பாருங்கள், நல்லா ஹீட் ஆன பின்னாடி கரெக்டாக ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சமாக சோம்பும் வெந்தயமும் சேர்த்துக்கிறேங்க. மீன் குழம்புக்கெலாம் வந்து இந்த கருவேப்பிலைலாம் சேர்த்து பாருங்கங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த வெங்காயம் பூண்டையும் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் பூண்டு எல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து ஒரு மூணு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க.
மீன் குழம்புக்கெலாம் வந்து மாங்காய்லாம் சேர்த்து சமைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மகிட்ட வந்து மாங்காய் இல்லைங்க, மாங்காய் கிடைச்சிட்டா இந்த மீன் குழம்புக்கெலாம் வந்து சேர்த்து சமைச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த சைடு வந்து ஒரு நல்லா இருபத்தஞ்சி கிராம் இருக்குங்க. நல்லா புளி எடுத்துட்டு நல்லா கரைச்சி தண்ணியை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேங்க. தக்காளி சேர்த்த உடனே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேங்க. சப்போஸ் குழம்பு மிளகாய் தூள் இல்லாதவங்க மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் சேர்த்த உடனே ஸ்டவ்வை வந்து அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலா வந்து அடி பிடிக்காது. இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்குறதுக்கும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. பாருங்கங்க, அந்த எண்ணெயிலே வந்து அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து அப்படியே மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக வந்து எண்ணெய் வந்து மேலே பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து புளித்தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேங்க. புளித்தண்ணி கூடவே நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துருக்குறேங்க. இப்போ வந்து உப்பு எல்லாமே வந்து சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு இந்த த குழம்பு குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டு லைட்டாக வற்றி வரட்டுங்க. அப்புறம் வந்து லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து மீனை வந்து சேர்த்துக்கலாங்க. குழம்பு பாருங்கள் நல்லா கொதிக்குதுங்க. இப்போ வந்து மீனை வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ மீனை சேர்த்து விட்டோம்ங்க. பிளேட் போட்டு மூடிடலாம். அந்த சைடு வந்து மீன் குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ வந்து மீன் வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கங்க, கடாய் தோசை தவாவில் வந்து கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனால் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. இந்த மாதிரிலாம் மசாலா செஞ்சு மீனை வந்து பொரித்து சாப்பிட்டு பாருங்கங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டு எங்களுக்கு தேவையான அளவு குழம்புக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேங்க.
பாருங்கள், சூப்பராக வந்து மீன் வந்து பொரித்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. பாருங்கங்க, ரொம்பவும் டேஸ்டியான கலர்ஃபுல்லான மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கங்க. பொரிச்ச மீன் ரெடி ஆயிடுச்சுங்க. ஏன்னா வந்து என்ன கலர் இல்லைன்னு நினைக்காதீங்கங்க. ஏன்னா நம்ம வந்து மசாலா எல்லாமே அதிகமாக நம்ம வந்து சேர்க்கல. தனி மிளகாய் தூள் மட்டும் தான் நம்ம சேர்த்தோம். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துருக்க வாசி ஃபஸ்ட்டே வந்து லெமனும் சேர்த்துட்டு இல்லைங்களா, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு இதே மாதிரி வச்சு பாருங்கங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, இந்த மாதத்தில் வந்து மீன்கள்லாம் வந்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.